இன்று நானாக உன்னை தேடி வருவது 5வது முறை. இன்று ஒரு அதிசயமான நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கை பாதையில் பயணிக்கும். அந்த பாதையின் மையத்தில் முருகப்பெருமானுடைய அருளும் வாக்குகளும் நிறைந்திருக்கும். உன்னை தேடி நானாக வருவது 5வது முறை என்று முருகன் என்னுடைய பக்தர்களிடம் கூறுவதற்காக இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இவ்வாறு என்னுடைய அருள் உனக்கு முழுமையான நம்பிக்கையுடன் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முன்னேற்ற ஆழமான அருளோடு இன்றைய தினம் ஆரம்பிக்கப் போகின்றது. என்னுடைய சக்தி அருளை ஒவ்வொரு நேரத்திலும் பரவசமாக உனக்குள் நான் நிரப்ப வந்திருக்கின்றேன். தயவு செய்து இன்றைய தினத்தில் முழுமையாக என்னுடைய வாக்கை கேட்டு அந்த பரவசத்தை உனக்குள் பெற்றுக்கொள், உள்வாங்கிக் கொள். என்னுடைய வருகையில் உன் வாழ்வின் இழப்புகளை தொல்லைகளை எல்லாம் தீர்த்து வைக்கும் என் அருளினுடைய தன்மையாகும். நானே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அருளின் சரியான வெளிப்பாடு இன்றைய தினத்தில் உனக்கு கிடைத்துவிடும். தன்னை தேடி வரும் வழியிலேயே பக்தர்களுக்கு எவ்விதமான உறுதியை நான் அளிப்பேன் என்ற தெளிவு உனக்குள் புரிந்திருக்கும். நம்பிக்கை அளிப்பதில் நமக்கு வழிகாட்டியாக எப்பொழுதும் முருகன் இருப்பான் என்று உன் மனம் சொல்லும். மனதில் உள்ள எதுவும் யோசிப்பதற்கான நேரமில்லாமல் திடீரென கிடைக்கும் எளிதான முன்னேற்றத்தை நான் இன்று உனக்கு பகிர்கின்றேன். முருகனின் வழி நீ இன்றைய தினம் பின்பற்றி நடந்தால் ஒவ்வொரு நாளும் உன்னதமான வாழ்வை நீ வாழ்ந்திட முடியும். இப்பொழுது என் பக்தர்களுடைய வாழ்க்கையில் நுழைந்து அவர்களுடைய பார்வையை மாற்றி அவர்கள் அறிந்து கொள்ளாத விஷயங்களை அவர்களுக்குள் அறிந்து கொள்ள செய்திடுவேன். வாழ்வின் 5 முக்கியமான முறை கொண்ட விஷயங்களை மாற்றி உள்ளேன். எந்த நேரத்திலும் நம்பிக்கை மற்றும் பக்தி இரண்டையும் வலுப்படுத்தக்கூடிய தருணத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த தருணத்தில் பக்தர் கடவுளின் அருளை நம்முடைய வாழ்வின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் உணர்ந்து கொள்கின்றார் என்று முழுமையாக நம்பு. வாழ்க்கையில் தவறான வழிகளில் இருந்து வெளியேறி நல்ல பிரார்த்தனையின் வழியில் நீ இனி செல்ல போகின்றாய். என்னுடைய அருள் பல்வேறு திருப்பங்களை கொண்டதாக இருக்கும். உனக்கு தேவையான உதவி அந்த சமயத்தில் உன்னை தேடி நேரடியாக வரும். இந்த வாய்ப்பை தவறவிட்டால் நான் பொறுப்பல்ல என்று உனக்கு சொல்லியிருந்தேன். அந்த வாய்ப்பை நீ தவறவிடாமல் இன்றைய தினம் பெற்று என்னுடைய அருளை முழுவதுமாக வாங்கி கொண்டு இருக்கின்றாய். இந்த அருளின் அடிப்படை எப்பொழுதும் பக்தனின் மனதை அமைதியாக காக்கும். அப்பொழுது கடவுள் அவருக்கு தேவையான முன்னேற்றத்தை தானே தரும் அளவிற்கு அங்கு முன்னேற்பாடுகள் நடக்கும். நம்பிக்கையின் பலவீனத்தை கற்றுக்கொள்வதற்கு முன்பு கடவுளினுடைய அருளை பற்றி அவருடைய வழியில் நீ எப்பொழுதும் சொல்ல தெரிந்திருக்க வேண்டும்.
உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது நடந்து கொண்டே இருக்க வேண்டுமானால் உன்னுடைய இதயம் எப்பொழுதும் என்னை நாடி என் பக்கம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த முருகனுடைய அருள் பரிபூரணமாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்க வேண்டுமானால் ஆன்மீக பயணத்தில் என் மீதான பக்தி உனக்கு அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் வெற்றி நிலையை நீ எப்பொழுதும் அடைந்து கொண்டே இருக்க வேண்டுமானால் அந்த ஆன்மீக பயணத்தை சீரான நலனோடு நீ அனுபவிக்க தெரிந்திருக்க வேண்டும். எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கை மாறலாம் என்கின்ற பொழுது இந்த முருகனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்துவிட்டால் அந்த தருணம்தான் வாழ்க்கையின் மாற்றமாக அமையும். பழனியிலிருந்து உனக்கான நல்ல செய்தியை ஒவ்வொரு முறை நான் கொண்டு வரும் பொழுதும் என் குழந்தை நீ முழு மன மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையோடு தருகின்றேன். ஒரு சில நேரங்களில் என்னை நீ உதாசீனம் செய்து சென்று விடுகின்றாய். அப்பொழுது என்னுடைய மனம் துடிதுடித்து விடுகின்றது. நாம் தருகின்ற விஷயத்தை நம் குழந்தை பாதியிலேயே விட்டு செல்கின்றதே என்று கவலையோடு மாறிவிடுகின்றது. இன்றைய தினத்திலும் அப்படி சென்று விடாதே என் குழந்தையே. முழுமையாக நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்பதை கேட்டு என்னுடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள். உன் தற்போதைய நிலைமை அழகான நிலைமையாக மாறக்கூடிய தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது. உனக்கே உனக்கென்று படைக்கப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உன்னிடம் கரம் வந்து சேரப்போகின்ற தருணத்தில் இப்பொழுது நீ நிற்கின்றாய். என் முன்னால் வைத்த வேண்டுதலும் பல கடவுள்களின் முன்னால் வைத்த வேண்டுதல்களும் இப்பொழுது நிறைவேறும் தருணம் வந்திருக்கின்றது. உன் கண்ணீரிலிருந்து நான் கண்ட கஷ்டங்களின் அளவு ஏராளம். அத்தனை கஷ்டத்தை அந்த கண்ணீர் உள்ளடக்கி இருந்தது. ஆனால் இப்பொழுது ஆனந்தம் நிறைந்த கண்ணீராக அது மாறும். மகிழ்வோடு நீ வாழக்கூடிய தருணங்கள் இக்கணம் முதல் ஆரம்பமாகும். எவ்வளவு கடினமான விஷயத்தை அடைய வேண்டும் என்று நீ இத்தனை நாள் போராடியும் அது உனக்கு சிரமத்தை தான் மேலும் மேலும் கொடுத்து கொண்டிருந்தது. அந்த கடினமான விஷயம் இப்பொழுது உனக்கான சுலபமான விஷயமாக மாறி மென்மையாக அழகான வடிவம் பெற்று உன் வாழ்க்கையை சிறப்பாக்க வந்து விட்டது. நீ வேண்டாம், உன்னுடைய உறவு வேண்டாம் என்று உன்னை அவமதித்து புரிந்து கொள்ளாத தன்மையோடு அவமானப்படுத்தி விட்டு சென்றவர்களுடைய துரோகமும் ஏமாற்றமும் இன்றளவும் உன்னுடைய மனதின் ஆழம் வரை ரணத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அந்த ஆழத்தின் ரணம் எவ்வளவு வலியை உனக்கு அனுதினமும் கொடுக்கின்றது என்று அந்த வலியை முருகன் நான் உணர்கின்றேன். என் பக்தர்களினுடைய வலியானாலும் சரி, சந்தோஷமானாலும் சரி, அது எனக்குள் பிரதிபலித்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிலர் ஆடிய ஆட்டங்கள் எத்தனை, அத்தனை ஆட்டங்களும் முடிவுக்கு வரும் பொழுது ஓய்ந்து போய்விடுவார்கள்.
மற்றவர்கள் உன்னை தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் இந்த முருகனுக்கு நீ யார் என்பது முழுமையாக தெரிந்தும் புரிந்தும் இருப்பதால் நீ வீணாக எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. இந்த கந்தனை நினைத்து வழிபாடு செய். அது ஒன்றுதான் உன் கர்ம வினையை கரைத்து ஒதுக்கிவிடும். உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும். உன்னுடைய நிலையை மேம்படுத்தும். தொலைவில் இல்லை உன் கஷ்டங்கள். தொல்லை தருபவகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது. துன்பத்தை கொடுக்க இருந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு பிரிந்தோடி சென்று விட்டது. இன்பத்தை உன் வாழ்நாள் முழுக்க வைக்கின்ற விஷயங்கள் உன் அருகில் இப்பொழுது உனக்காக உன்னை தேடி வந்து விட்டது. வாழ்க்கையின் இனிப்பான நாட்களை இப்பொழுது நீ சந்தித்து அனுபவித்து மகிழ்ந்து உன் வாழ்க்கையை பார்த்து நீயே வியந்து நிற்கப் போகின்றாய். இனி எந்த பயமும் உனக்குள் இருக்கக்கூடாது. எல்லா மாறுதலும் வரப்போகின்ற எல்லா மாறுதலும் உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும். இந்த வார்த்தையில் நீ நம்பிக்கை வை. இந்த முருகனை நம்பு. வேல், மயில், சேவல் என அனைத்தும் உனக்காக துணை நின்று சக்தியோடு பல நல்ல விஷயங்களை உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். ஆனந்தமான வாழ்க்கை உனக்காக இனி ஆரம்பமாக போகின்றது. 5வது முறையாக நேரடியாக உன்னை தேடி வந்து வாக்களித்து கொண்டிருக்கின்றேன். நன்மையை தர மறுக்க முடியாது. நன்மைகள் பல உன் வாழ்வை வந்து அடையும். கந்தனுடைய திருநாமம் உன்னுடைய வாழ்வை நல்வாழ்வையாக மாற்றும். இந்த கந்தனின் கரங்கள் கோடிக்கணக்கான நன்மைகளை இனி உனக்கு வாரி வாரி கொடுக்கும். குழப்பங்கள் தீரும். கந்தனை நினை, நல்லது நடக்கும்.